பச்சை பயிரை ரொம்ப ஈஸி மெத்தடில் வீட்டிலேயே எப்படி முளை கட்டுறதுங்கிறதான் பார்க்க போகிறோம். ஒரு கப் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இதை பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதை 2 தடவை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவுனதுக்கு பிறகு இது நல்லா மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து மூடி போட்டு வச்சிடணும். இது கிட்டத்தட்ட 8லேருந்து 9 மணி நேரம் ஊறணும். முதல் நாள் நைட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். காலையில் பார்க்கும்போது இது போல் பச்சை பயிறு நல்லா ஊறி வந்திருக்கும். இதை ஒரு வடிகட்டி வச்சு வடித்து எடுத்துருங்க. தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது. தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிகட்டின பிறகு ஒரு காட்டன் துணியில் மாற்றிக்கோங்க. துணியை இது போல் சுற்றி கட்டி வச்சிடலாம். நம்ம கட்டும்போது ரொம்ப டைட்டாகவும் கட்டக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. இதை சின்னதாக மூட்டை மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் மேலே ஃபில்டரை வச்சு அதுக்கு மேலே இப்போ நம்ம கட்டின இந்த துணியை எடுத்து வைக்க போகிறோம். இது அப்படியே ஓவர் நைட் இருக்கட்டும். நைட் ஒரு 8 மணி போல் இது முளைக்கட்டி எடுத்து வச்சிட்டேன். காலையில் ஒரு 7 மணிக்கெல்லாம் பார்க்கும்போது அந்த துணிக்கு வெளியிலேயே அந்த ஸ்ப்ரவுட்ஸ் எல்லாம் வந்தது தெரிஞ்சது. வீடியோவில் உங்களுக்கு கிளியராக இருக்கா என்னன்றது தெரியல. மற்ற எல்லா பயிரை விட பச்சை பயிறு சீக்கிரமாகவே முளைக்கட்டி வந்துடும். வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருக்கிறவங்க காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த முளைக்கட்டின பயிரை சாலடாக செஞ்சு கூட சாப்பிட்லாம். வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லைங்க, வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா இதை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது irregular periods, PCOD problem, hormonal இன்பேலன்ஸ்லாம் கூட சரி பண்ணிடும். அதுக்காக பெண் குழந்தைங்க மட்டும் எடுத்துக்கணும்னு இல்லை, வீட்டில் உங்க எல்லா குழந்தைங்களுக்குமே கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். Thank you.